ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பழனி முருகன் உன்னிடத்தில் வந்துள்ளேன். உன்னிடம் பேச ஏங்குகிறேன். என் பிள்ளையை நிராகரிக்க விடாதே, முழுவதுமாக கேள். இந்த நேரத்தில் உனக்கானதை பேச வந்துள்ளேன். உன் உழைப்பிற்கான பலன் வரும் நேரம் இது. என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா முருகா என்று புலம்பினாய். அவரவர் கர்ம பலன்களுக்கு ஏற்ப வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் அது போதாதென்று நீயே சில செயல்களில் உன்னை ஈடுபடுத்தி கொண்டு உன்னை நீயே வருத்திக் கொள்கிறாய். தங்கமே, நான் சொல்வதை கேளு. அதற்காகத்தான் முக்கியமாக இப்போது உன்னிடத்தில் வந்தேன். சில இடங்களில் சில செயல்களில் நீ மாறினால் மட்டுமே இந்த நிலை மாறும். முதல்ல உன்னை சுற்றி நடக்கும் எல்லா வேலைகளுக்கும் அது நல்ல நிகழ்வோ கெட்ட நிகழ்வோ எதுவாக இருந்தாலும் நீதான் காரணம் என்று உன்னை நீயே மதிப்பிட்டு கொள்ளாதே. இதனால் உனக்கு ஒரு எந்த பயனும் இல்லை. மாறாக உன்னை பற்றிய மதிப்பு மற்றவர்களிடம் மாறும். அது உன் மனதை திருப்திப்படுத்தினாலும் மற்றவர்கள் எல்லாம் அவரவர் இஷ்டம் போல் அர்த்தம் கொள்வார்கள். உன் நிம்மதி குலைந்து போகிறது. அதே சமயம் நீ செய்த செயல்களால் ஏற்பட்ட தவறினால் வரும் விளைவுகளுக்கு பயப்படாமல் எனக்கு ஒன்றும் தெரியாதது போல் இருப்பதும் தவறு. நீ நடந்ததையே நினைத்து கொண்டிருப்பதால் உன்னால் அடுத்த செயல்களில் நிச்சயமாக கவனம் செலுத்த முடியாமல் போகிறது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. என்ன நடந்தாலும் குழந்தையே, என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது நிச்சயம் உன் நன்மைக்காக மட்டும் இருக்கும் என்று நினைச்சுக்கோ. மனதில் உள்ள எண்ணங்களை செயல்படுத்துவதை பற்றி நீ நிறைய யோசிக்கலாம். ஆனால் நீயோ உன் மனதிலும் புத்தியிலும் அசை போட்டு கொண்டிருக்கும் தோல்விகளையும் துயரங்களின் தாக்கத்தை மட்டுமே அதீதமாக யோசித்து கொண்டிருக்கிறாய் இப்போது. அவை ஒருபோதும் நன்மை தராது. ஞாபகத்தை வச்சுக்கோ. என் தங்கமே, உன்னை மட்டும் புரிஞ்சுக்கோ. உழைப்பிற்கான பலன்கள் தாமதமானாலும் அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அது எப்போதும் வீணாகாது. பழனி முருகன் இதை சொல்லத்தான் உன்னிடத்தில் ஓடோடி வந்தேன். அப்படி இருக்கும்போது எதற்காக பயப்படுகிறாய்? பழனி முருகன் உன்னோடு இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? உன்னை ஒவ்வொரு சிக்கலிலும் இருந்தும் விடுவித்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீ வழியே போய் ஏதாவது ஒன்றில் மாட்டிக்கொள்கிறாய். அதிலிருந்து வெளியேறவும் முடியாமல் தவிக்கிறாய், திணறுகிறாய். எதை செய்தாலும் பழனி முருகனிடம் கேட்டு செய்.
கேட்டு செய்யத்தான் நினைக்கிறாய். ஆனால் உன் கவனம் சிதறுவதால் நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பது தெரியாமல் தடம் மாறி விடுகிறாய். பழனி முருகன் சொல்வது சரிதானே? உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முருகன் முன்னின்று நடத்தி உனக்கான வெற்றியை முழுமையாக நடத்தி தருவேன். அதற்கு நீ பொறுமையாக இருக்கணும். எப்போதும் ஏதோ யோசனையோடு இருந்து கொண்டிருக்கிறாய். ஒரு சிலதை காதில் வாங்காதே, அவ்வளவுதான். ரொம்ப அதீதமாக யோசிக்காதே, அவ்வளவுதான். நினைப்பது நடந்து விடுமா, நடக்காதா, அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்வது, என்ன ஆகும், இப்படியெல்லாம் யோசித்து உன் நேரத்தை உருவாக்காதே, வேண்டாம். நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா? யோசிச்சுப்பார், எல்லாம் சுபமாக முடியச் செய்வேன். உன் முயற்சியை கைவிட்டு விடாதே. எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் மட்டும் செல். அந்த வழியில் முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான வழியை நான் அமைத்து கொடுக்கிறேன். தங்கமே, நீ நினைப்பது அனைத்தும் உன்னால் நிறைவேறுவதாகவே உணரப்போகிறாய். அனைத்து விஷயங்களிலும் நடக்கும். நான் சொல்வதை மட்டும் புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் உன் முருகன் உன்னை சூழ்ந்து நிற்கும் போது பயப்படக்கூடாது. என் பிடியில் தான் இருக்கிறாய். என் பிடியில் இருக்கும் பிள்ளைகளுக்கு எப்படி துன்பம் நடக்கும்? எல்லா கவலைகளுக்கும் முடிவு தந்து விடுவேன். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னிடத்தில். இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம் மட்டும்தான். ஆனால் ஒன்று, வாழ்க்கையில் நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் என்று உடனடியாக எதிர்பார்க்காதே. தோல்விகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று உன் வாய்தான் சொல்கிறதே தவிர உன் மனம் அதை ஏற்க மறுக்கிறது. ஒன்று தெரியுமா? சில தருணங்களில் நீ விரக்தி அடைய இதுதான் பெருங்காரணமாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் மட்டுமல்ல, அனைவருக்கும் தான். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லாம் உன் நல்லதிற்கு என்று மட்டும் நினச்சிக்கோ. இக்கட்டான சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே உன்னை அதிலிருந்து மீள வழிவகுக்கும். ஒரு முறைக்கு பலமுறை ஒரு செயலை செய்வதற்கு முன்பு யோசித்து செயல்பட. அதே சமயம் செயல்படாமல் யோசித்து கொண்டு இருந்து விடாதே.
நீ எடுக்கும் முடிவுகள் தவறினால் வருந்தாதே, அதை மீண்டும் முயற்சித்து வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் நான் துணை நிற்பேன். நான் சொல்வதை கேள். உனக்கு நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் தேவையில்லாத நிறைய விஷயங்கள் உன் மனதில் தோன்றியிருக்கும். அது ஏன் என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறேன், கேள். என் குழந்தையின் மனம் தெளிந்த மழைநீர் ஓடை போல அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். புரியவில்லையா? நீ சுடுத நீரை கொதிக்க வைக்கிறாய். அது முதலில் சூடு ஏறாது. சிறிது நேரத்தில் அந்த தீயினுடைய வெப்பத்தால் கொதித்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்து விட்டது என்று தீர்மானிக்கிறாய். அதுபோல்தான் நீ என்னிடத்திற்கு வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்துள்ளதாய் இருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியோடு இந்த முருகனை தரிசிக்க அவ்வாறு செய்தேன். முட்களை தொடாமல் ரோஜாவை பறிப்பது கடினம். பிரச்சனைகள் இல்லாத இங்கே யாருக்கும் கிடையாது. பிரச்சனைகள் இல்லாத வாழ்வு இங்கே யாருக்குமே கிடையாது. பிரச்சனைகளை முழுவதுமாக ஒதுக்க முடியாது. தீர்வுள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வில்லாத பிரச்சனைகளோடு நடந்து செல்வதும் தான் வாழ்க்கை. இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் மனதை எப்படியோ கஷ்டப்படுத்தி விட்டார்கள். ஆனால் நீ என் பிள்ளை, அப்படிப்பட்ட பிள்ளை அல்ல. ஆனால் ஒன்று மட்டும் உன்னிடத்தில் குறையாக உள்ளது. உன் கோபம், உன் கோபம், உன் கோபம் உனக்கு எதிரியாகிவிடும். அதனை மட்டும் குறைச்சிக்கோ. பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் நன்றாக இருக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். கவலையே படாதே. பழனி முருகன் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.